One step to success TNPSC academy Cuddalore. நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ், ஓகேவா? இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 33 வேக்கன்சி அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அது டீட்டெயிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். notification வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024இல் வெளியிட்டிருக்காங்க. டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15/1/2024, ஓகேவா? இன்றைக்கி டேட்டில் தான் இந்த notification அப்படின்றது வெளியிடப்பட்டிருக்கு. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா, ஓகேவா, டேட் ஆஃப் notification வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5/1/2024. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் வந்து போடுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13/2/2024 வரைக்கும், ஓகேவா? ரெண்டாம் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஆன்லைன் மூடில் மட்டும்தான் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ண முடியும், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபீஸ் கட்டக்கூடிய அந்த டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. அதுவும் கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5/2/2024 வரைக்கும். ஏன் அப்படின்னா இப்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 வகையான கேட்டகரியாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது டைப்பிஸ்ட்டு, அதுக்கப்புறம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர், கேஷியர், இந்த மாதிரி போஸ்டிங்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்க, அதாவது டைப்பிஸ்ட் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு 500 ரூபாய். இந்த மாதிரி வெரைட்டியாக அந்த 4 போஸ்டிங்கும் உங்களுக்கு வந்து எலிஜிபிள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணும்போது அதுக்கு ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கும், ஓகேவா, அந்த ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒரு அப்ளிகேஷன் தான் போட போகிறீங்க. அதில் எந்தெந்த போஸ்ட்டுக்கு போடுறீங்க அந்த மாதிரி டீட்டெயிலாக பார்க்கும்போது குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டைப்பிஸ்ட் மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா. இப்போ நீங்கள் கேஷியர் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 500 ரூபா அந்த ஆன்லைன் மோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலுத்துகிற மாதிரி இருக்கும், ஓகேவா? இப்போ இந்த அப்ளிகேஷன் எதில் போடணும் அப்படின்னா www.mhc.tn.government.in, ஓகேவா? இந்த வெப்சைட்டில் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்றத சப்மிட் பண்ணணும். ஓகே, என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல டைப்பிஸ்ட் கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது டெலிஃபோன் ஆப்ரேட்டர், கேஷியர், அதுக்கப்புறம் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், ஓகேவா? இது நாலுத்துக்கு மட்டும்தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நமக்கு இந்த வேக்கன்சிக்கான notification வந்து விடப்பட்டிருக்கு, ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூடில் மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் என்ன பண்ண முடியும், போட முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம், ஓகேவா? நம்பர் ஆஃப் வேக்கன்சி, இப்போ டைப்பிஸ்ட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 22 போஸ்டிங் இருக்குது. Salary பாருங்கள், ஓகேவா? பே ஸ்கேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 19,500லேருந்து 71,900 வரைக்கும், ஓகேவா? டெலிஃபோன் ஆப்ரேட்டரும் அதே தான், கேஷியரும் அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Salary தான் இருக்குது. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் மட்டும் என்ன பண்ணுது அப்படின்னா 16,600லேருந்து ஆரம்பிக்குது, ஓகேவா? இப்போ நம்பர் ஆஃப் வேகன்சி பார்த்தோம் அப்படின்னா டைப்பிஸ்ட் ஒரு 22 இருக்குது, டெலிஃபோன் ஆப்ரேட்டர் 1 இருக்குது, கேஷியர் ஒரு 2 இருக்குது, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் ஒரு 8 இருக்குது, ஓகேவா? அப்போ மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 33 போஸ்டிங் வந்து நமக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? இப்போ பாருங்கள், அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷன், ஓகேவா? எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஏஜ், ஓகேவா? இப்போ எஸ்சி, எஸ்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்பிசி, பிசிஎம், பிசி இவங்களுக்குலாம் வந்து மினிமம் ஏஜ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 18, மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 37 இயர், ஓகேவா? அப்போது 18 வயசுலேருந்து 37 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கம்யூனிட்டி சேர்ந்த எல்லாரும் என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளிகேஷன் போடலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதை அப்படியே பார்த்துக்கோங்க என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வேறு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மட்டும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கடைசியாக பார்த்துடலாம், ஓகேவா? இதில் நிறையா கொடுத்துருப்பாங்க. இப்போ டைப்பிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா bachelor of degree in science, arts, அதுக்கப்புறம் commerce, engineering, medicine or any other recognised university, ஓகேவா? இப்போ இது எப்படி படிச்சிருக்கணும் அப்படின்னா 10 2 3, ஓகேவா? இந்த இதில் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா படிச்சிருக்கணும். இப்போ இதை அப்படியே பார்த்துக்கோங்க என்னென்ன இருக்குது அப்படின்றது. நான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து டீட்டெயில் மட்டும் உங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே இதோடைய பிடிஎஃப் நான் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கலாம்.